Thoothukudi மாவட்ட அரசு மருத்துவமனையில் மருத்துவர்கள் இல்லாததால் செவிலியர்கள் மருத்துவம் பார்த்ததில் சிசுவுடன் பெண் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் மோகன்ராஜ் வழங்க கேட்கலாம். மோகன்ராஜ், வணக்கம். இந்த சம்பவம் குறித்தான முழு விவரங்கள் என்ன?
வணக்கம் சலோமி. தூத்துக்குடி அருகே உள்ள புதுக்கோட்டை அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் செவிலியர்களின் அலட்சியத்தால் சிசுவுடன் கர்ப்பிணி பெண் உயிரிழந்த சம்பவத்தால் தூத்துக்குடியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் திண்டுக்கல்லை அடுத்த சிங்காரக்கோட்டை பகுதியைச் சேர்ந்தவர் கோபி. கேரளா மாநிலத்தில் விவசாய தொழில் பார்த்து வருகிறார். இவரது மனைவி ஜாகிரா. இந்த தம்பதிக்கு 4 வயதில் ஒரு பெண் குழந்தை உள்ள நிலையில் இரண்டாவது பிரசவத்திற்காக தூத்துக்குடி அருகே உள்ள புதுக்கோட்டை அடுத்த சிறுபாடு கிராமத்தில் தாய் வீட்டிற்கு வந்துள்ளார். இந்நிலையில் இன்று காலை 6 மணி அளவில் வயிற்று வலி ஏற்பட்டதை தொடர்ந்து தூத்துக்குடி புதுக்கோட்டை அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு பிரசவத்திற்கு சேர்த்துள்ளனர். பின்னர் 4 மணி நேரத்துக்கு மேலாக டாக்டர்கள் யாரும் இல்லாததால் செவிலியர்கள் மட்டுமே பிரசவம் பார்த்துள்ளனர். இந்நிலையில் திடீரென கர்ப்பிணி பெண்ணுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு மேல் சிகிச்சைக்காக தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு வந்த நிலையில் ஜாகிரா வயிற்றில் உள்ள சிசுவுடன் உயிரிழந்துள்ளார். கர்ப்பிணி பெண் மற்றும் அவரது சிசு உடல்கள் தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உள்ள பிரேத பரிசோதனை அறையில் வைக்கப்பட்டுள்ளது. அலட்சியமாக பணியாற்றிய 3 செவிலியர்களையும் பணி நீக்கம் செய்ய வேண்டும், அரசுக்கு 1 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி அவரது உடலை வாங்க மறுத்து அவரது உறவினர்கள் தொடர்ந்து அரசு மருத்துவமனையில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி மோகன்ராஜ்.